வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருப்பீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் மகா சிவராத்திரி, எல்லோரும் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி நான் பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு போய் ஒரு ரெண்டு விளக்க வாங்கி சாமி கும்பிட்டாச்சு. பக்கத்து கோயிலுக்குள்ளேயே க கடை இருக்குங்க, அங்கேயே ஒரு ரெண்டு விளக்கு வாங்கினேன். வாங்கி நெய் விளக்காக வாங்கி ஏற்றியாச்சு. ரொம்ப விசேஷமான நாளுங்க இன்றைக்கி. மாசி மாதம் சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கோயிலுக்கு போய் எல்லோரும் சாமி கும்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். சாமி கும்பிட்டாச்சு, விளக்கு ஏற்றிட்டு சரியான கூட்டங்க. நைட்டு வர நல்லா அதை விடிய விடிய சாமி கும்பிடுவாங்க இல்லைங்களா, நாலு கால பூஜை நடக்கும். அதுக்கு இப்போவே முன்னேற்பாடுகள்லாம் கோயிலுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. நானும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், இந்த நாளில் எல்லா வளங்களையும் செல்வங்களையும் பெற வேண்டும். அப்படியே கோயிலுக்குள்ளே போக தொடங்கி விட்டேன். இன்றைக்கி சரியான கூட்டம், சாமியே பார்க்க முடியாது போல். நான் கொஞ்சமாக அவரை எட்டி பார்த்துட்டு, சரியான கூட்டத்தில் நம்மளால் சாமியை பார்க்க முடியாது இல்லையா, அதனால் எட்டே சாமியை சிவனை எடுத்து கையை எடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டேங்க. முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனேன். எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. நைட்டுக்கு அந்த சாமிக்கு எல்லா பூஜையும் பண்ணுவாங்க இல்லைங்களா, சரியான கூட்டம். என்னதான் நம்ம கஷ்டம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, மன நிம்மதி எல்லாமே இருக்கும். அப்படி தானேங்க? கோயிலுக்குள்ளே போனால் அவ்வளோ கூட்டம் வெளியிலேயே. அங்கே எல்லாம் பூஜை நடக்கு போல். சாமிக்கு அபிஷேகம் எட்டிருந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே எல்லா சாமியும் ஒரு வலம் வந்தாச்சு. கீழே விழுந்து கும்பிட்டாச்சு. கோயிலுக்கு போய் பிரசாதம் சாப்பிடாம வந்தால் நமக்கு திருப்தி ஆகுமா? அதனால் ஒரு புளியோதரை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டு எல்லோரும் கோயிலுக்கு போங்க. இந்த நாள் நல்ல நாளாக அமையணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு நானும் வேண்டிக்கிட்டு வந்துட்டேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.